நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக அந்த துவா ஓதிட்டு தான் போகணும். அது என்ன துவா? இப்போ டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். நசை, அபுதாவுத், இப்னு மாஜா அப்படி போன்ற ஹதீஸ் நூல்களில் பார்க்குறோம். ரசூலா சொல்லி தர்றாங்க, பிஸ்மில்லாஹி ரப்பி அஊது பிக மின் அன் அசில்ல அவு அலில்ல அவு அலுலம அவு ஒதுலம அவு அஜிஹல அவு யுஜிஹல அலைய. இதான் அந்த துவா, சரிங்களா? என்னுடைய பொருளை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான ஒரு பொருளாக இருக்குது. நம்ம பார்க்குறோம், அல்லாஹ்வின் பெயரால் வெளியேறுகிறேன் என் இறைவா, நான் சருகி விடாமலும் நான் வழி தவறி விடாமலும் அநீதி இழைக்காமலும் அநீதி இழைக்கப்படாமலும் மூடனாகாமலும் பிறரை மூடராக்காமலும் இருக்க நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தருகிறேன். எவ்வளோ அற்புதமான துவா பாருங்க. நமக்கும் எந்த தீங்கு வந்துடக்கூடாது, நம்மால் பிறருக்கும் இந்த தீங்கு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த துவா வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கருத்து நமக்கு சொல்லுது. இப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னையிலேருந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த துவா.